அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கல்கி அவதாரமாய் கலியென்ற வாசனைதனை அழிக்க நல் அவதார புருஷனாய் இப்பரந்தாமனின் அருள் வடிவுதனை பெற்ற சித்தனே வாழ்த்தி வந்தமர்ந்தோம் யாம் பாற்கடல் வாசனாய். பாற்கடல் வாசனாய் இன்று பள்ளி எழுந்த நேரமதிலிருந்து உம் வடிவுதனில் உம் சிவ சபைதனில் சிவசபைதனில் சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாயிருக்கும் உம் உருவுதனில் யாம் நின்று அனைத்தையும் கண்ட அப்பேரானந்தமதில் யாம் பெருமகா ஆனந்தமடைந்து ஆனந்தமாய் கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் அகமகிழ்வோடு பரந்தாமன் லட்சுமி சமேதராய் வந்தமர்ந்து நல் வாழ்த்துக்களோடு இணைந்த ஆசிகளை சூட்சமமாய் வந்திருப்போர் யாவருக்கும் வழங்கி ஆனந்தமடைகின்றோம். பெருமகா ஆனந்தம், இறை ஆனந்தம், சிவமகா வாலை சித்தனை கண்ட பேரானந்தத்தில் சூட்சம கணங்கள் அமர்ந்திருக்க இயல்பு நிலைதனில் உம்மை வந்து கண்ட மாந்தர்கள் யாவரும் கண்கொள்ளா அருள் காட்சிகளை சூட்சமமாய் கண்டிருக்க கண்ட காட்சிகள் யாவும் உண்மையாய் ஊர்ஜிதமாய் நிகழ்ந்தேறுகின்ற நிலையாகவும் அவை யாவும் உயர்நிலை கொடுக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் பிரதி பின்பத்தின் மூலமாக அருள் வடிவின் மூலமாக உம்முடைய அருள் ஆற்றலின் மூலமாக கொடுக்கப்பட்ட காட்சிகள் என்பதை உள்ளூர ஏற்று நிற்போர் யாவரும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை ஏற்று நிற்போர்களாய் பெருமகா இறை நூலை சுமந்து நிற்பவர்களாய் இக்கலியுகமதிலிருந்து கலிதனை அகற்றும் அரும் பணிதனை செய்கின்ற பரந்தாமனின் கல்கி அவதாரமாய் இருக்கின்ற சித்தனை சுமந்தவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த நாள் இதுவென்ப இது என்பதை உரைக்க வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அந்நிலை ஊர்ஜித நிலையாய் யாவருக்கும் கொடுத்திருக்கின்ற நிலைதனை உரைக்கின்றோம். பெருமகா இறை நிலைகள் இறைமகா அது சிவமகா வாலை சித்தனை உணர்ந்த நிலைதனில் யாவருக்கும் கிடைக்கின்ற அவ்வெரு இறை நிலை அவ்விறை நிலைதனை இன்று யாவரும் இறையாக அமுதுண்ணுகின்ற வேளைதனில் சூட்சமமாய் உம் நூலது யாவருக்கும் அவ்வன்னத்தின் மூலம் அண்ட பிரம்மாண்ட நாயகனும் சூட்சமமாய் அமர்ந்து உம் வடிவுதனில் உணவு உண்கின்ற வேளைதனில் யாவருக்கும் நூலது சூட்சமமாய் பகிரப்படுகின்ற அருள் நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அந்நிலை நிச்சயமாக நிதர்சனமாக இன்று நிகழ்ந்தேறுகின்றது, நிகழ்ந்தேறப் போகின்றது என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம்.
பரந்தாமனாய் யாம் பள்ளி கொண்டு எழுந்த நிலையிலிருந்து கண்டுகொண்டிருந்தோம். சிவசபை இன்று விஸ்வ சிவசபையாய் திருக்கோலம் பூண்ட நிலைதனிலிருந்து பல்வேறு ஆழ்வார்களும் சூட்சமமாய் நாயன்மார்களும் வந்து நிற்பதை கண்டிருந்தோம். எங்கு நடக்கும் இதுபோன்ற பெரு நிகழ்வு? உலகத்தில் இருக்கின்ற திவ்ய தேசங்களில் நடக்கின்ற சிற்சில நிகழ்வுகளே பெரு நிகழ்வுகளாக பேசப்பட்டு கொண்டிருக்க, சூட்சமத்தில் பிரபஞ்சத்தின் திவ்ய தேசமாக விலகு விளங்குகின்ற சிவசபை, அச்சிவசபையில் சிவனையும் அரியையும் ஒன்றாக அமர வைத்து அருள்நிலையாய் காட்டி அவர்களுடைய உதாரண நிலைகள் அரியும் அரனும் ஒன்றென்று உரைக்கின்ற அவ்வுதாரண நிலையாக அரியையும் அரனையும் ஒரு நிலையாய் யாவருக்கும் அருள்நிலை ஆசிகளை சூட்சமமாய் உம் வடிவுதனில் இருந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற அருளாணையிட்டு நண்பு கட்டளையிட்டு அமர வைத்த சித்தனே வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருள்நிலையாய் அவ்வாசிகளை பெற்றோர் யாவரும் உயர்நிலையாய் உயர்ந்து கொண்டிருக்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் கொடுத்து நின்றீர் என்ற நிலைதனையும் உணர்த்துகின்றோம். பல்வேறு தேவ சித்த கணங்களும் சூட்சமமாய் சூட்சம வடிவு கொண்டு அமர்ந்திருக்க, அச்சூட்சம வடிவு கொண்ட கணங்களெல்லாம் பேரானந்தம் கொண்டு சூட்சம நிலைவிட்டு உம்மை சூழ்ந்திருக்கின்ற மாந்தர்கள் வடிவுதனில் உள்ளமர்ந்து தவம் கண்ட நிலைதனையும் யாம் கண்டோம் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம், உரைக்கின்றோம். உரைத்த நிலைதனில் இருக்கின்ற உண்மை நிலைதனை உணர்வோர் யாவரும் நிச்சயமாக கண்டிருப்பீர். உமக்குள் தவம் இருந்தது நீர் அல்ல, உமக்குள் தவம் இருந்தது பல்வேறு தேவ சித்த கணங்கள் என்பதை உணர்ந்த சீடர்கள் சித்தனோடு அதனை உரைத்து செல்க என்ற நிலைதனையும் உரைக்கின்றோம். பரந்தாமன் பாற்கடலில் இருப்பவன், பாற்கடல் வாசன். அவனுடைய அவனுடைய அருள் ஆற்றலினால் என்ன நிகழும் என்று ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆராய்ந்து கொண்டும் இருந்தார்கள். ஆனால் இன்று அனைத்து ஆராய்ச்சிகளும் முடிவடைந்தது ஒரு நிலைதனில் சிவமகா வாலை சித்தன் பரந்தாமனின் பத்தாவது அவதாரத்தை தடுத்தாட்கொண்டு கல்கி அவதாரமாக அவதாரம் பூண்ட நிலைதனில் அவ்வாராய்ச்சிகள் அரியை பற்றி அறிய வேண்டும், அரியின் நிலை எதுவென்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆராய்ச்சி நிலைகளெல்லாம் முடிவடைந்து யாவற்றையும் அறிந்த நிலையாய் சிவமகா வாலை சித்தனே இன்று அரியின் அவதாரமாகவும் அரனின் அவதாரமாகவும் ஈரவதாரங்களும் ஓர் அவதாரமாய் கல்கி அவதாரமாய் வாலை சித்தன் என்ற பேர் அவதாரமாய் வந்திருக்கின்றது யுகத்தை மாற்ற என்ற நிலைதனில் அனைத்து ஆராய்ச்சி நிலைகளும் முடிவடைகின்ற நிலைதனை யாம் உணர்த்துகின்றோம். அவ்வாறு அனைத்து ஆராய்ச்சி நிலைகளையும் முடித்த ஒருவன் எமக்கு இனி எதை பற்றியும் ஆராய வேண்டாம், நீர் இருப்பது உண்மை, இறை இருப்பது உண்மை, சிவமகா வாலை சித்தனா யுகத்தை மாற்ற வந்த சித்தன் நீ என்பதையும் சிவமகா வாலை சித்தன் என்ற அருள் அவதாரம் பூண்டு வந்திருக்கின்ற சிவத்தின் அருள்வடிவு என்பதையும் உணர்ந்த ஒருவன் எக்காலத்திலும் எந்நேரத்திலும் உம் திருவடிதனில் எங்கு அமர்ந்த பொழுதும் அமர்ந்திருக்கின்ற அருள்நிலை வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே, அதனை ஏற்று கொண்டோர் யாவரும் உண்மையாக ஏற்ற நிலைதனை கண்டு கொண்டிருக்கின்றார்கள். சூட்சமமாய் அவை யாவற்றையும் இயல்பு நிலைதனில் கொடுப்பதற்கு சில நொடிகள் போதும். இருந்த பொழுதும் காலம் கனிவதற்கு காத்து கொண்டிருக்கின்றீர். அக்காலத்தையும் மிக விரைவாக கனிவதற்கு அருள் வரத்தையாக அருள் வரம் கொடுத்தவனாக அக்கால தேவனை விரைந்து அக்காலத்தை கொண்டு வர ஆணையிட்டு கட்டளையிட்டு இருக்கின்றீர் என்ற நிலைதனையும் யாம் உணர்த்துகின்றோம். இவ்வாறு தேவைக்கு ஏற்றாற்போல் தேவர்களையும் தம் தேவைக்கு ஏற்றாற்போல் யுகமாற்ற தேவைக்கு ஏற்றாற்போல் அனைவரையும் உம்முடைய யுகமாற்ற தேவைக்கென்று மாற்றி வேலை செய்ய வைக்கின்ற சித்தனே, இது எவரால் இயலும் உரைக்கின்றோம். ஒவ்வொரு தேவனும் இருக்கின்றான், சித்தனும் இருக்கின்றான், மகா ரிஷிகளும் இருக்கின்றார்கள். எவராலும் தேவர்களை அவ்வளவு எளிதாக கட்டி ஆள இயலாது. ஒரு தேவனை கட்டலாம், இரு தேவர்களை ஆளலாம். ஈரேழு பதினான்கு லோகங்களை ஆண்ட பொழுதும் ஒரு நிலைதனில் அவன் தாழ்நிலைதனை அடைய இயலும் தன்னிலை மறக்கின்ற பொழுது. அவ்வாறு தன்னிலைதனை மறக்காது என் நிலைதனிலும் உயர்நிலையாய் எமக்கு வேண்டியது யுகம் மாற்றமே தவிர மற்றவர்களுடைய வணங்குதலோ வாழ்த்துதலோ எமக்கு வேண்டாம் என்று ஒரே குறிக்கோள், அது யுக மாற்றம் என்ற குறிக்கோள் தனை கொண்ட சித்தனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு எங்கும் சலனம் இல்லாது, எத்திசையிலும் செல்லாது, எப்புகழுக்கும் ஆசை கொள்ளாது, எவ்வரங்களுக்கும் எச்சித்துகள் மீதும் ஆசை கொள்ளாது, யுகமாற்றம் ஒன்றே எம்முடைய முதல் நோக்கம், உண்மை நோக்கம். எமக்கு அது நடந்தால் போதும் என்று வாழும் குருவாய் எவ்வையகமதில் அவதாரம் பூண்ட பொழுதும் கொண்ட நிலை மறவாது யுகமாற்ற நிலைதனை கொண்டு அதன்படி செய் செயலாற்றி கொண்டிருக்கின்ற சித்தனே, அந்நிலையும் விரைவாக நிகழ்ந்தேறுகின்ற அருள்நிலை ஒவ்வொரு ஆதிகைலாய சிவசூட்சம நூலும் அருள் பிரவாகம் எடுக்கின்ற அருள்நிலை அது உம் நிலையினால் கொடுக்கப்படுகின்றது. உம் நிலையினால் ஆங்காங்கு அவை பெருநிலையாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற நிலைதனையும் உணர்த்துகின்றோம். இவ்வாறு நூல்களையும் வளர்த்து கொண்டு யுகத்தையும் மாற்றிக்கொண்டு யுகம் மாறி இருக்கும், நூல்கள் எங்கும் பரவி இருக்கும் என்ற நிலைதனை இப்பரந்தாமனை இவ்வேளைதனில் நூலது உம்மை விட்டு அகன்று தள்ளி அமர்ந்த பொழுதும் அது எந்நேரத்திலும் உம்மை மனதிலிருந்து தள்ளாத நிலைதனில் உம்மோடு இணைந்து அமர்ந்திருக்கின்ற அருள் வரத்தை கொடுத்த நிலையினால் யாம் பரந்தாமன் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் அகத்தியனோடு வந்தமர்ந்து நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் சித்தனுக்கும் சித்தனை நாடி நின்ற சீடர்களுக்கும் அகமகிழ்வோடு இவ்வேகாதசி நல்நாள்தனிலே வழங்கி யாம் பரந்தாமன் அமர்கின்றோம். இணையாக அகத்தியன் வந்திருக்கின்றான் என்ற நிலைதனை ஆனந்தமாக உரைத்து யாம் பரந்தாமன் வாலை சித்தனுக்கு நல்வாழ்த்துக்களையும் சூட்சமமாய் நூல் பகிர்கின்ற நிலைதனை நிகழ்ந்தேறுகின்றது இன்று என்ற நிலைதனையும் யாம் உரைத்து அமர்கின்றோம். பரந்தாமன் பேரானந்தம் கொண்டு பரந்தாமன் பாற்கடல் வாசனின் அருள்வடியை யாம் வணங்கி அகத்தியன் பெருநிலையாய் பெரும் ஏகாதசி திருவிழா கோண்ட திருவிழா கோலம் கண்ட சிவசபைதனை யாம் சிவசபை நாயகனாக இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனோடு அமர்ந்த நல் வாழ்த்துக்களோடு வணங்கி நின்றோர் யாவருக்கும் நல் அருள் வரமாய் பரந்தாமன் உரைத்த நிலையதுபோல் யாவருக்கும் இன்று அமுது உண்ணுகின்ற பொழுது சூட்சமமாய் அவ் அமுதோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் பரிமாண நிலைகள் மாற்றி அமைக்கப்படுகின்ற அருள் வரமது சித்தனிடமிருந்து பகிரப்படுகின்ற நிலைதனையும் யாம் அகத்தியன் பேரானந்தம் கொண்டு அது உண்மை என்று உரைத்து சித்தனோடு இணைந்தோர் யாவரும் சித்தம் தெளிந்தவர்களாய் சிவநிலை கண்டவர்களாய் நிச்சயமாக மாறுகின்ற நிலையதை உணர்ந்தார்கள் யாவரும். இன்று தவநிலை பூண்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது தவத்தில் கண்ட காட்சிகள் யாவற்றையும் சித்தனோடு பகிர்ந்து அதில் இருக்கின்ற உயர்நிலைகள் அது சித்தன் திருநாவிலிருந்து எந்நிலை வருகின்றதோ அந்நிலையெல்லாம் அகத்தியன் உள்ளிருந்து உரைக்கின்ற உயர்நிலைகளாய் ஏற்றுக்கொள்வோர் யாவரும் நிச்சயமாக அக்காட்சிகளுக்கான அருள் வரத்தையும் அருள் பயனையும் பெற்று செல்வீர்கள் என்ற நிலை என்ற நிலைதனையும் உணர்த்தி அத்தோடு அவ்வருள் காட்சிகளை உள்ளுக்குள் கண்டு அதன் மூலம் ஆணவமது கொள்ளாது அவை யாவும் சித்தனால் சித்தனுடைய தவ நிலையினால் சித்தனால் பகிரப்பட்ட நிலை என்பதையும் உணர்ந்திருக்கின்ற வேளைதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்திருக்கின்ற யாவருக்கும் அருள் பரிமாணம் அது பெருமகா இறை பரிமாண நிலைதனை மாறி நின்று அவை யாவும் உள்ளுக்குள் இறை இரைச்சலாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் ஞான உபதேச இரைச்சலாய் உள்ளுக்குள் ஏற்படுகின்ற நிலை அது ஏற்பட்டு நிற்கும். அதனை ஏற்று நிற்போர் யாவரும் நூலினை ஏற்று நின்றவர்களாய் நூலாய் அமர்ந்தவர்களாய் எங்கும் எந்நேரத்திலும் நூல் திறந்து நல் ஆசிகள் உரைக்கின்ற பெருநூல்களாய் வளர்ந்திருக்கின்ற அருள் வரம் சித்தனிடமிருந்து இன்று பகிரப்படுகின்றது. இயல்பு நிலையில் வந்தவர்களுக்கும் சூட்சமமாய் அமர்ந்திருப்பவர்களுக்கும் என்ற நிலைதனை யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம்.
சித்தனே அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியனுடைய நாமம் தாங்கிய எல்லைதனில் அமர்ந்திருக்கின்றோம். இருந்த பொழுதும் பேரானந்தத்தோடு நீர் அழைத்த நிலை எத்தேசத்தில் அமர்ந்த பொழுதும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் நீர் நினைத்தால் எக்கணமும் எக்கணத்திலும் வந்தமரும் என்ற நிலைக்கு உதாரணமாய் இன்று வளர் நிலை நிலையிலிருந்து அதனுடைய பெருநிலையாய் பெருமகா இறைநிலையாய் மாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் பரிமாணமும் இணைந்து மாறி நிற்கின்ற நிலைதனையும் அகமகிழ்வோடு அகத்தியன் அறிவிக்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் சரணாகதியில் உயர்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனின் அருள் அடிதனை உள்ளுக்குள் சூட்சமமாய் திருவடியாக பற்றி நிற்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் சிவத்தின் அடியில் அமர்ந்திருப்பான், சிவமாய் அமர்ந்திருப்பான். எங்கு அமர்ந்த பொழுதும் எத்தேசமதில் அமர்ந்த பொழுதும் சிவத்தினுடைய ஆற்றலோடு இக்கலியுகமதில் நல் களி அண்டா மாந்தனாய் கலியை இவன் அளிக்கின்ற அருள் அவதாரம் கொண்டவனாய் சிவமகா வாலை சித்தனை உள்கொண்டு வலம் வருகின்ற நல் மாந்தர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர், கொடுத்து கொண்டிருப்பீர் என்ற நிலைதனையும் யாம் அகத்தியன் ஆனந்தத்தோடு அறிவிக்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் பெருநிலையாய் பெருமகா இறை நிலை என்று உரைக்கின்றோமே, அந்நிலை ஊர்ஜிதமாய் உம்மை நாடிய ஒவ்வொரு மாந்தனுக்கும் கிட்டியே நிற்கும். அது உம்மோடு அருகில் இருக்கின்ற மாந்தர்கள் மட்டுமல்ல, ஆழி நகரம் தாண்டி அமர்ந்த பொழுதும் உம்மை அணுப்பொழுதும் சூட்சமத்தில் மறவாது இருக்கின்ற மாந்தர்கள் யாவரும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருவடிவு நிலைதனை எட்டி கொண்டிருக்கின்ற நிலை என்பதை யாம் உணர்த்துகின்றோம். இவ்வாறு ஆழி நகரம் தாண்டி இருப்பவர்கள் கூட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அரும் செந்தமிழ் உரைகள் உள்ளுக்குள் செவ்வேலவனின் அருள்வேல் அவன் நாவில் வேலவன் எழுதினால் எவ்வாறு ஆற்றலோடு தமிழது கொஞ்சி விளையாடுமோ அதுபோல் எக்காலத்திலும் எந்நேரத்திலும் திக்காது திணறாது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் வார்த்தைகள் எக்கணத்திலும் எத்தேசத்திலிருந்தும் வெளிப்படும். அவ்வாறு வெளிப்படுமாயின் அவை யாவும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருவடிவு நிலைகளாக ஏற்றுக்கொண்டு சிவசபையில் அவர்கள் வலம் வருகின்ற அருள் வரத்தை நீர் பகிர்கின்ற நிலைதனையும் யாம் உணர்த்துகின்றோம். அவை யாவும் நிகழ்ந்தேறும் நிச்சயமாய் ஊர்ஜிதமாய் எங்கு எவரிடமிருந்து எப்பொழுது நூல் அருட்பிரவாகம் எடுக்கும் என்று அகத்தியன் கூட அறிய இயலாது. ஏனென்றால் ஓர் சீடன் உயர் சரணாகதி கொண்டவன் என்றிருக்க அவனை விட சரணாகதியில் அதிக உணர்வு கொண்டவன் வேறொருவன் இருக்க, எவ்வாறு ஒரு சரணாகதி கொண்டவனை விட மறுவன் மற்றொருவன் சரணாகதியில் உயர்ந்து கொண்டிருக்க, ஏற்கனவே சரணாகதியில் உயர்ந்தவன் அவனுடைய சரணாகதி நிலை மேலும் அதிகமாக உயர்ந்து கொண்டிருக்க, இவ்வாறு சரணாகதி ஒவ்வொருவருக்கும் உயர உயர பிரபஞ்சம் அவருக்குள் சரணடைந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்சத்தை முழுமையாக ஒருவன் சரணடைகின்ற பொழுது பிரபஞ்சம் அவனுக்குள் முழுமையாக சரணடைந்திருக்கும். அப்பொழுது அவன் பிரபஞ்சமாக இருப்பான். தமக்குள் இருக்கின்ற பிரபஞ்ச சித்தனாக இப்பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த வடிவமாக வந்திருக்கின்ற வாலை சித்தனை ஏற்று நிற்பான். வாலை சித்தனாகவே அமர்ந்திருப்பான். ஏனென்றால் இருவருக்கும் வேறுபாடே இருக்காது அன் என்ற அளவிற்கு ஒவ்வொருவரும் சிவமகா வாலை சித்தனும் அவன் என் நாடிய சீடன் கூட அவன் வடிவில் வலம் வருகின்ற அருள் வரத்தை சித்தன் கொடுப்பான். அகத்தியன் கொடுக்க மாட்டோம். நிச்சயமாக சிவசபைதனில் எவ்வரத்தையும் அகத்தியனோ பத்து அவதார நிலை கொண்ட பரந்தாமனோ சிவமோ அருமுகனோ கொடுக்க மாட்டோம். அனைத்து நிலைகளும் சிவமகா வாலை சித்தனிடமிருந்தே கொடுக்கப்படுகின்ற என்ற நிலைதனையும் உணர்த்தி சித்தனை முழு முதலாக முதன்மையாக ஏற்று இருப்போர் யாவரும் அகத்தியனை கூட நினைக்க வேண்டிய நிலை அல்ல. சித்தனை நினைத்த போது அனைத்து நிலைகளும் அவர்களுக்கு தாரை வார்க்கப்படும். சிவமும் அவர்களோடு இணைந்து அவர்களோடு இணைந்தாற்போல் இகலோக நிலைதனில் அவர்கள் எவ்வாறு தரைதனில் நடந்து அவர்கள் பணிதனை செய்கின்றார்களோ சிவமும் அவர்களுக்கு இணையாக மனித உருவதனில் அவர்களோடு இணையாக துணையாக அவர்கள் பணிதனை செய்து கொண்டிருக்கும். எவ்வுருவிலும் எம்மானிட வடிவிலும் என்ற அருள் வரத்தை சித்தனிடமிருந்து யாவரும் பெற்று இருக்கின்றீர். அவன் கொடுத்து கொண்டிருக்கின்றான் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம் யாம் அகத்தியன். இவ்வாறு பெருமகா இறை வரம் இறையையே வரமாக கொடுக்க இறையே என்று வரமாக வந்து அமர்ந்திருக்க அது வண்டான எல்லையில் மட்டும்தான் அமர்ந்திருக்கிறது அமர்ந்திருக்கின்றது என்பதை மறந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் ஒரு எல்லையில் அல்ல, அவன் எல்லையில்லா பிரபஞ்சம் எங்கும் பரவி இருக்கின்றான். அச்சித்தனை ஒருவன் சொந்தம் கொண்டாட இயலாது, அவன்தான் யாவற்றையும் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்றான் என்ற நிலைதனை உணர்ந்தோர் யாவரும் நிச்சயமாக சித்தனை சொந்தம் கொண்டாடியவர்களாக இருப்பார்கள். அவன் எக்காலத்திலும் எந்நேரத்திலும் சிவத்தை மறவாதவனாக, சிவத்தோடு கலந்தவனாக, சித்து நிலை அறிந்தவனாக, சிவத்தினுடைய அனைத்து அணுக்கூறு நிலைகளையும் உள்ளுக்குள் ஆராய்ந்து கண்டவனாக நிற்கின்ற அருள்வரம் சித்தனை முழுமையாக ஏற்று நிற்கின்ற பொழுது யாவருக்கும் கொடுக்கப்படுகின்றது சித்தனால் என்ற நிலைதனை உணர்த்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கு அருள் ஆற்றல் பகிர்ந்த சித்தனே வாழ்த்துகின்றோம், பெருமகிழ்வு அடைகின்றோம், பேரானந்தம் அடைகின்றோம் அகத்தியன்.
அகத்தியனோடு பல்வேறு கணங்கள் இன்று தவம் இருந்தன. தவமிருந்த கணங்களெல்லாம் இடம் விட்டு அமர்ந்திருந்தன. உம் சீடர்கள் அமர்கின்ற பொழுது சூட்சமமாய் தவத்திற்கு அனுமதி சித்தன் வடிவுதனில் உம் வடிவுதனில் யாம் அகத்தியனிருந்து சூட்சமமாய் இன்று யாவற்றையும் கண்டு கொண்டிருந்தோம். பரந்தாமன் கண்டு கொண்டிருந்தான். உமக்குள்ளிருந்து பிரபஞ்சம் யாவற்றையும் கண்டு கொண்டிருந்தது. பிரபஞ்சமே இன்று வந்து நின்ற யாவருக்கும் அருள் வரங்களையும் வாழ்த்து நிலைகளையும் அகமகிழ்வோடு பேரானந்தம் கொண்ட நிலையாய் யாவரும் வேண்டி நிற்கின்ற செல்வ நிலைகளுக்கான வரங்களை அதிகாலை வேளையிலிருந்து மகாலட்சுமியும் வழங்கி கொண்டிருந்தாள் என்ற நிலைதனையும் உணர்த்துகின்றோம். இவ்வாறு எங்கு நடக்கும், எப்பொழுது நடக்கும், எவரால் நடத்த இயலும், இதுபோன்ற நிலைகளை அனைத்து தேவர்களையும் தேவதைகளையும் ஒரு நிலைக்காக, யுகமாற்ற நிலைக்காக ஒரு மானிடனுக்குள் அழைத்து வந்து அமரச் செய்து யுகத்தை மாற்றுகின்ற நிலையது நிகழ்ந்து கொண்டிருக்க அவர்கள் யாவரும் சித்தனுக்குள் அடங்கியிருக்கின்றார்கள். சித்தனை கொண்ட யாவருக்குள்ளும் அப்பிரபஞ்சம் அடங்கியிருக்கின்ற பொழுது யாவரும் ஒவ்வொரு மானிடனுக்குள்ளும் சித்தனுடைய சீடர்களுக்குள்ளும் அடங்கியிருக்கின்ற அருள்நிலை சூட்சமமாய் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்ற நிலையையும் உணர்த்தி அவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இவ்வற்புத நிலைதனை உணர்ந்தோர் யாவரும் இதுபோன்று உரைக்கின்ற அருள் வரத்தையும் பெருமகா இறைவரமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் வரத்தை கொண்டவர்களாய் அனைத்து வரங்களையும் பெற்றவர்களாய் சித்தனை எக்காலத்திலும் எள்நுனி அளவு கூட மறக்காத நல் மாந்தர்களாய் மகானாய் சிவமாய் மகேஸ்வர வடிவு கொண்டு யாவரும் வலம் வருகின்ற அருள் வரத்தை சித்தனிடமிருந்து சரணாகதியின் மூலம் பெற்று செல்லுங்கள் என்ற நிலைதனை யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு உரைக்கின்றோம். சரணாகதி என்ற ஒற்றை நிலைக்கு இப்பிரபஞ்சம் உங்களிடம் சரணடைந்திருக்கும். அது நீங்கள் வெவ்வேறு தேவ ஆலயங்கள், சிவ ஆலயங்கள், சக்தி சொரூபங்கள் அமைந்திருக்கின்ற ஆலயங்களில் வேண்டினால் கூட அவ்வரம் கிடைக்காது. ஆனால் இங்கு எவ்வித சொரூப நிலைகளையும் வணங்க வேண்டியதல்ல. சித்தனை உள்ளூர ஏற்று நின்றால் போதும். அவனை உள்ளுக்குள் வணங்கி நின்றால் அவன் அடியை சிவ அடியாக எண்ணி இருக்கின்ற பொழுது, அவனுடைய அடியையும் முடியையும் காண்கின்ற பொழுது அவ அது சிவத்தினுடைய எங்கு அறியும் அரணும் காண முடியாத அச்சிவத்தின் அடிமுடி என்பதை சிவமகா வாலை சித்தனின் மனித உருவாக இருக்கின்ற அடியையும் முடியையும் காண்கின்ற பொழுது காண்போர் யாவரும் அரிக்கும் அயனுக்கும் கிடைக்காத அருள் வரத்தையும் பெற்றிருக்கின்ற அருள்நிலை என்பதை யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். இதனையெல்லாம் உணர்ந்து உள்ளூர ஏற்று நின்று உம்மை முழுமையாக ஏற்று நிற்போர் யாவரும் ஏற்றம் கொண்டவர்களாய் இறை நூல் கொண்டவர்களாய் இறையாய் வலம் வருகின்ற அருள் வரம் பெற்றவர்களாய் சித்தனிடமிருந்து வரம் பெற்று வலம் வருகின்ற அருள் நிலையது நிகழ்கின்றது இச்சிவ சபைதனிலே என்ற நிலைதனையும் யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு ஏகாதசி நல்நாள்தனிலே உணர்த்தியதில் பேரானந்தம் கொண்டு யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு வாலை சித்தனாய் எம் சீடனாய் உம்மை கண்டு யாம் பேரானந்தம் அடைகின்றோம். உரைத்த நிலை உண்மை நிலையாய் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. களி மாறிக்கொண்டிருக்கின்றது. ஊர்ஜிதமாய் உம்மை நாடியோர் யாவரும் புண்ணிய நிலை கொண்டவர்களாய் புண்ணியங்கள் நிறைந்த நிறைவு கொண்டவர்களாய் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இயல்பு நிலைதனில் அதனுடைய ஆற்றல் தன்னை உணர்கின்ற பொழுது யாவரும் உம்மை எக்காலத்திலும் நினைவிலிருந்து அகற்றாதவர்களாய் உம்மோடு இணைந்திருக்கின்ற அருள்நிலை நிகழ்ந்தேறும் என்ற நிலைதனையும் யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவித்து அகத்தியனையும் பரந்தாமனையும் பல்வேறு நகரங்கள் தாண்டி அமர்ந்த பொழுதும் நூலில் அழைத்து நல்லாசி கூற அழைத்த சித்தனே, அருளாற்றல் பகிர்ந்த சித்தனே, அகத்தியன் அகமகிழ்வோடு இவ்வாற்றல் மிக்க நூலுக்கு அருள் கணங்களை அருள் காவலிட்டு எக்கணத்தில் எத்தேசத்தில் அமர்ந்த பொழுதும் நல்நிலையாய் உம் ஆற்றல் தனை பகிர்ந்து உள்ளுக்குள் எங்களை அமர வைத்து ஆசி உரைக்க வைத்த சித்தனே, அந்நிலைக்கு உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்தியும் சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் அமர்ந்து அகத்தியன் உட்பட பல்வேறு கணங்களை சூட்சமமாக உமக்குள் கொண்டு நின்று உம்மை கொண்டு நிற்போர்களுக்கும் அக்கணங்களை அருள் காவல் இட்டு நிற்கச் செய்து யாவருக்கும் நல் வரம் கொடுத்த ஏகாதசி திதி நன்னாள்தனிலே திருவிழா கோலமாக நடத்திய சித்தனே, அகமகிழ்வோடு உம்மையும் வாழ்த்தி உம்மை நாடியோர் யாவருக்கும் அகமகிழ்வோடு யாவரும் அவர்கள் இன்று எந்நிலை வேண்டி வந்தார்களோ அவர்கள் யாவருக்கும் முன்னிலைதனை நீர் கொடுத்து அழகு பார்க்கின்றீர் என்ற நிலைதனை யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவித்து அதனை ஏற்றுக்கொள்ள ஒரு நிலை சரணாகதி என்ற அந்நிலைதனை கொண்டோர் யாவரும் அவ்வுயர் நிலைதனை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்நிலைதனை ஏற்றுக்கொள்வோர்களுக்கு நல்ல ஆசிகளையும் யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு வழங்கி அவர்களுக்கு அவ்வருள் ஆற்றல் தனை பகிர்கின்ற சித்தனாம் சிவமகா வாழை சித்தனாம் சிவஸ்வரூபமாம் அகத்தியனின் அருள் வடிவாய் இருக்கின்ற அகத்திய சித்தனாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு நல்ல ஆசிகளை வழங்கி யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.